பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள்ல பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்தவங்க இந்த உயிர்த்தெழுதலை குறித்து அவங்க பயங்கர நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு நமக்குள்ள அப்படிப்பட்ட நம்பிக்கை பெருசா நிறைய நேரத்தில் இருக்க மாட்டேங்குது. முதல் முதல்ல அந்த உயிர்த்தெழுதல் மேல பழைய ஏற்பாட்டு காலத்துல விசுவாசம் வச்சது யார் தெரியுமா? ஆபிரகாம் இயேசுவை பார்த்தான், ஆபிரகாம் சிலுவையை பார்த்தான். அது நிமித்தமாக தான் உயிர்த்தெழுதல் நம்பிக்கை அவனுக்கு வருது. இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய பணக்காரனோ, எவ்வளோ பெரிய பலசாலியோ, எவ்வளோ பெரிய தைரியசாலியோ பயப்படுகிற ஒரு காரியம் மரணம்ன்ற ஒரு காரியம். யார்? ஏசாயா 26வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 26:19.
மரித்த உம்முடையவர்கள் பிரதானமான என்னுடையவர்களோடே கூட எழுந்திருப்பார்கள்.
ஆமென்.
மண்ணிலே தங்கியிருக்கிறவர்களே, விழித்து கம்பீரியுங்கள். உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கும். மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும்.
எப்ப சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே? பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஆமென். ஆக்சுவலா பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள்ல பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்தவங்க இந்த உயிர்த்தெழுதலை குறித்து அவங்க பயங்கர நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு நமக்குள்ள அப்படிப்பட்ட நம்பிக்கை பெருசா நிறைய நேரத்தில் இருக்க மாட்டேங்குது. அதை நம்ம ரொம்ப ரியலைஸ் பண்றதில்ல. இம்மைக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது இந்த கொரிந்தியர்ல தான் அதெல்லாம் சொல்றாரு. இம்மைக்காகவே தான் நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா இதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு. வேற ஒண்ணுமே பேசலாமா? இந்த கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல நாம உயிர் ஃபுல்லா நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உயிர்த்தெழுதலை குறித்து மாத்திரம் தான் பேசுவார். கிறிஸ்து முதற் பலனானார், அவருடைய வரிசையில நீங்கள்லாம் உயிர்ப்பிக்கப்படுவீங்க. அது எப்படி அந்த உயிர்ப்பித்தல் எப்படி நடக்கும் அப்படின்னா, வேற அழிவுள்ளதாக விதைக்கப்படும், அழிவில்லாமல் எழுந்திருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு எல்லா என்ன சொல்றது காரியத்துக்கும் ஒரு மேனி உண்டு. விதைக்கிற விதை அது விதைக்கப்பட்டாலே ஒழி அது எப்படி வரும்? அது வளரும் பொழுது அதுக்கு ஒரு மேனி இருக்கு. இப்போ நீ ஒரு விதையா, இந்த சரீரம் அழிவுள்ள சரீரமா நீ விதைக்கப்படுற, ஆனா நீ வளரும் பொழுது மேன்மையுள்ள சரீரமா நீ வருவ. ஃபுல்லா இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா அவர் முடிக்கிறது என்ன? மரணத்தை இயேசு ஜெயித்தபடினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரணம் ஒரு நாள் நமக்கு வரும் உண்மையாகவே. இன்னைக்கு ஒரு வேளை அப்படி இருக்காது, ஒரு நாள் நம்ம வரும். அந்த முதிர்ச்சிக்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். அப்போ நம்ம மரணத்தை கண்டு பயப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. இயேசுக்காக நீ மரிக்கிறியா அப்படின்னு சொல்லி கழுத்துல எடுத்துட்டு வந்து கத்தி வச்சா நான் மரிக்க தயார். ஏன் அப்படின்னா எனக்கு உயிர்த்தெழுதலை குறித்த அந்த நம்பிக்கை இல்லைனா தான் நான் மரணத்துக்கு பயப்படுவேன். ஐயோ நான் மரிச்சா என்ன ஆகுமோ? நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால தான் பவுல் சொல்றாரு, சாவு எனக்கு ஆதாயம். ஹல்லேலூயா. ரோமுக்கு போகும்போது சொல்லிட்டு போறாரு, என் ஓட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், எனக்கு ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு. அப்போ எல்லாத்தையும் அவர் முடிச்சுட்டு சொல்றாரு, வைக்கப்பட்டிருக்குது. என்ன அவரு? நான் மரிக்க போறேன்னு எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. பரிசுத்தவான்களுடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானதான்.
என்னடா பாஸ்டர் மரணத்தை குறிச்சே பேசிட்டு இருக்கிறார். அதுல மரணம் ஒரு முடிவல்ல, தேவனை நம்புகிறவங்களுக்கு அது ஒரு ஆரம்பம். ஹல்லேலூயா. பாருங்க, அதை நம்பின சில பேரை மாத்திரம் நான் சுருக்கமாக சொல்லிட்டு, அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அந்த காரியங்களை. நம்ம முதல் முதல்ல அந்த உயிர்த்தெழுதல் மேலே பழைய ஏற்பாட்டு காலத்தில் விசுவாசம் வச்சது யார் தெரியுமா? ஆபிரகாம். எப்படி சொல்றீங்க? உயிர்த்தெழுதல ஈசாக்க பலியிடும்படிக்கு கொண்டு போறாரு. இன்னைக்கு நமக்கு கூட அந்த விசுவாசம் வரல. எபிரேயர் 11 எழுதப்பட்டிருக்கு. அவருடைய விசுவாசம் என்ன அப்படின்னா, வாக்குத்தத்தம் பண்ணினவர், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் ஈசாக்க மரித்தோரிலிருந்தும் எழுப்ப வல்லவர் என்று எண்ணி, அதாவது அவன் கொண்டு போகும்போது எப்படி தெரியுமா கொண்டு போறான்? ஆண்டவரே, ஒருவேளை நான் பலி கொடுத்தாலும் அவனை திரும்ப நீங்க உயிரோட எழுப்புகிற. ஹல்லேலூயா. அப்ப அவனுக்கு அங்கேயும் நம்பிக்கை வந்துருச்சு இல்ல? ஹல்லேலூயா. ஆனா இன்னொரு ஒரு காரியத்தை நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியத்தை உங்களோட சொல்றேன் பாருங்க. இன்னொரு ஒரு காரியத்தை, அந்த நம்பிக்கை மாத்திரம் இல்ல, ஆபிரகாம் இயேசுவை பார்த்தான். எத்தனை பேர் நம்புறீங்க? எங்கேயா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இது வரைக்கும்? ஆபிரகாம் இயேசுவை பார்த்தான், ஆபிரகாம் சிலுவையை பார்த்தான். அது நிமித்தமாக தான் உயிர்த்தெழுதல் நம்பிக்கை அவனுக்கு வருது. ஹல்லேலூயா. அதே 22வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுமே, நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்க. அதே 22வது அதிகாரம் இப்போதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போவோம். இந்த ஒரு ரெண்டு பேரை பற்றி பார்க்கும்போது பாருங்களேன். 13வது வசனத்தை வாசிங்க. 13, ஆதியாகமம் 22:13.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்பொழுது, இதோ பின்னக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான்.
ஆமென். என்ன எழுதியிருக்கு? இதை நல்லா பொறுமையா நீங்க நிதானமா நீங்க தியானம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, பலி செலுத்துவதற்காக தன் குமாரனை கொண்டு போகிறான். ஈசாக்கு கேட்கிறான், பலி செலுத்துவதற்கான எல்லாமே இருக்கு, ஆனா பலி செலுத்துவதற்கான ஆட்டுக்குட்டி எங்க? ஹல்லேலூயா. கேட்கும் பொழுது ஆபிரகாம் சொல்றாரு, கர்த்தருடைய பர்வதத்துல அது பார்த்து கொள்ளப்படும் விசுவாசத்தோட சொல்றாரு. ஆண்டவர் பார்த்துக்குவாரு அப்படி. அந்த விசுவாசம் என்ன அப்படின்னா, உயிர்த்தெழுதல். அந்த விசுவாசத்தை தான் எபிரேயர்ல வாசிக்கிறோம், கர்த்தர் உயிரோடு எழுப்ப வல்லவர். அப்போ உயிர்த்தெழுதலுடைய நம்பிக்கை யாருக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு ஆபிரகாமுக்கு கொடுத்து, இந்த உயிர்த்தெழுதல் மாத்திரம் இல்லை, அவனை குறித்ததான உயிர்த்தெழுதலுடைய நம்பிக்கையும் பாருங்களேன். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்பொழுது, இதோ பின்னாக புதரில் தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை, லேம்புன்னு போட்டிருக்கு, ஒரு ஆட்டுக்குட்டியை பார்க்கிறான். கொம்புகள் சிக்கி இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை, அதை பிடித்து அதற்கு பதிலாக, அந்த இடம் என்ன இடம் தெரியுமா?
மோரியா என்கிற இடம். அந்த இடம் என்ன இடம் தெரியுமா? இயேசு அறையப்பட்ட இடம். ஹல்லேலூயா. இது எதற்கான அடையாளம் தெரியுமா? ஆபிரகாம் அந்த மோரியா மலையில இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறான். அதனுடைய கொம்புகள், அதாவது ஆங்கிலத்தில் போட்டிருக்கோம் புஷ்னா நம்ம புஷ் புதர், புதரில கொம்புகள் சிக்கிட்டு கிடக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை தான் அந்த இடத்துல பலி கொடுக்குறான். பலி கொடுத்துட்டு அவர் சொல்றாரு, அடுத்த வசனம் பாருங்க, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயிரே என்று பெயரிட்டான்.
அதனாலே
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஹல்லேலூயா. என்ன தெரியுமா? என்ன தெரியும்? கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாமே பார்த்து கொள்ளப்படும். அந்த கர்த்தருடைய பர்வதம் என்ன தெரியுமா? கல்வாரி சிலுவை. ஹல்லேலூயா. வாசிக்கலாம், பிலிப்பியர் 4:9 வாசிங்களேன். அதாவது இதை பொதுவாக நம்ம வாசிக்கும் போது நமக்கு என்ன தோணும்? ஏ ஆண்டவர் என் தேவைகளெல்லாம் சந்திப்பவர், the Lord provides everything அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என் தேவைகள் எல்லாம் சந்திப்பவர். பிலிப்பியர் 4:9 வாசிங்க புதிய ஏற்பாட்டில்.
நீங்கள் என்னிடத்தில் சுற்றும் அடைந்தும் நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவ்வளோ?
இல்லை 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 4:9 அது 4:19, மன்னிக்கணும், 4:19.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையாலே நிறைவாக்குவார்.
அப்போ யுவராஜ் இதை இங்கிலீஷில் படிச்சுனா நல்லா இருக்கும். பிலிப்பியன்ஸ் 4:19 வாசிங்க.
My God will supply every need of
And my God will supply every need of yours.
yours according to his riches in glory in Jesus Christ.
அங்க மகிமையில என்ன போட்டிருக்கணும்? அக்கார்டிங் டு அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, he will fulfill all your needs. அதாவது எஸ்பெஷலி பிலிப்பியர்ல நீங்க வாசிக்கும் பொழுதுல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே அந்த வசனம் கேட்டிருக்கீங்களா? எதுக்கு தெரியுமா அது சொல்றாரு? அவங்க அவருக்கு காசு கொடுக்குறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் காசு எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அதனுடைய தொடர்ச்சியில தான் சொல்றாரு, God shall supply all our needs. இதை தான் அந்த இடத்துல மோரியா மலையில ஆபிரகாம் சொல்றான், அவருடைய பர்வதத்துல எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ஹல்லேலூயா. அன்றைக்கு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியா இருப்பார். நீங்க யோவான் 1வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்கன்னா தெரியும். யோவான் சொல்லுவான், யோவான் ஸ்நானன், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி. அந்த மோரியா மலையில ஆபிரகாம் பலி செலுத்தும் பொழுது ஆபிரகாமுடைய குமாரனுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி அங்க புதரில சிக்கிக்கொண்டு தன் கிடைகள் சிக்கிக்கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து அந்த இடத்துல பலி செலுத்தி அந்த இடத்துல கர்த்தர் தம்முடைய நியமத்தை, தம்முடைய உடன்படிக்கை அவர் உறுதிப்படுத்தினார். என்ன அப்படின்னா, இது முதல் கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லா சகல ஜாதிகளும் ஆபிரகாமின் சந்ததிகளா இருக்கிற நாம எல்லாரும் இது முதல் கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நாம ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருப்போம். My God shall supply all my needs. Hallelujah. ஏன் தெரியுமா? அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. ஆபிரகாம் அந்த இயேசுவை அன்றைக்கே அவன் மோரியா மலையில பார்த்தான். இன்னும் இப்ப கூட நீங்க ஒரு வேளை யோசிக்கலாம், வசனத்துல அப்படி போட்டுல பாஸ்டர் அப்படி சேர்த்து சொல்றாருன்னு அதை காமிக்கிற அது என்னமா இருக்கு பாருங்க அந்த வசனம். யோவான் 8வது அதிகாரம் 56வது வசனத்தை வாசிங்கம்மா. எல்லாருமே எடுத்துட்டு பொறுமையா வாசிங்கம்மா. யோவான் 8:56.
உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
ஆமென். இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் தான் அவங்களுக்கு எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சொல்றாரு, அப்பா நீ உன் முற்பிதா முற்பிதா, நாங்க ஆபிரகாமுடைய பிள்ளைங்க, நாங்க ஆபிரகாமுடைய சந்ததின்னு பெருமை பாராற்றியே அந்த உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாள் அப்படின்னா என்ன சொல்றது? அதாவது நம்ம லூக்கால கூட வாசிப்போம் தெரியுமா, அவர் வர நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்களா, அவரை காணும்படிக்கு நிறைய பரிசுத்தவான்கள். அவங்களாம் எப்படி அறிஞ்சிருந்தாங்க பார்த்துக்குங்களேன் அந்த ரகசியத்தை. பவுல் எழுதுறாருல, கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. மோசே சொல்றாரு, அட அந்த கிறிஸ்துவின் அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் இந்த ஜனங்களோடு சந்தோஷமா இருக்கிறத பாக்கிட்டோம், ஏன் ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. யோசேப்பு சொல்றா, அந்த கிறிஸ்துவை நான் அறிந்திருக்கிறபடினால நீங்க எல்லாம் இங்கிருந்து புறப்பட்டு போகும்பொழுது என் எலும்பு ஒரு நாள் உயிரோடு எழுந்திருக்கும் தெரியுமா? உயிர்த்தெழுதல நம்பிக்கை உடையவனா எபிரேயர் 11 சொல்றான், நீங்க புறப்பட்டு போகும்போது என் எலும்பை மறக்காம உங்களோட கொண்டு போயிடுங்க. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நான் எலும்பு மறைக்கும் தான் விசுவாசனா அந்த ஓப்பா அவன் எலும்ப அந்த இடத்துல, ஏன்னா நம்ம பொதுவா யோசிப்போம் இல்லையா, நான் வளர்ந்த இடத்துல போய் புதைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விருப்பப்படுவாங்க. விஷயம் அது கிடையாது. யோசேப்புக்கும் அந்த உயிர்த்தெழுதல் மேல ஒரு நம்பிக்கை. ஆகையால எலும்பை மறக்காம எடுத்துட்டு போயிடு, என்னுடைய ஒரு எலும்பு போதும் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு வருவதற்கு. இதுக்கு ஆதாரமா நம்ம எசேக்கியேல வாசின்னு வச்சுக்கிங்களேன். அங்க எசேக்கியேல் ஒரு தரிசனத்தை பான்பா, பள்ளத்தாக்கில் எலும்புகள் உலர்ந்து போய் கிடக்கும். ஆண்டவர் அந்த எலும்புகளை பார்த்து பேசுவாரு. அவர் வார்த்தை பேச பேச அவைகள் எல்லாம் சேனைகளாய் மாறி அவைகளை ஒன்று நரம்புகள், சதைகள், ரத்தங்கள் உருவாகி அப்படியே எழும்பி நிற்கும். ஆனா அவைகளுக்குள்ள உயிர் இருக்காது. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, கர்த்தர் சொல்லுவாரு, நின் ஆவியை ஊது அப்படின்னு சொல்லும்போது ஆவி வந்து அந்த எலும்புகளை உயிரடைய செய்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அதை தான் ஆபிரகாம் சொல்றாரு. அதனால காணும்படிக்கு ஆசையா இருந்தா நானும் இயேசுவை பார்க்கணும், நானும் அவரை பார்க்கணும்னு வசனம் போட்டிருக்கு. கண்டு களி கூர்ந்தான். ஹல்லேலூயா. 58 பாருங்களேன். அதற்கு இயேசு சொல்றாரு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன்யா. ஹல்லேலூயா. ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இன்னொரு ஒரு வசனத்தை வாசிங்க. ஆபிரகாமுடைய அந்த உயிர்த்தெழுதல் நம்பிக்கை எபிரேயர் 11:16 வாசிங்க சீக்கிரமா.
எபிரேயர் 11:16, 16, 11:16.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பரதேசத்தையே விரும்பினார்கள்.
பரமதேசத்தையே.
பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எண்ணப்பட வெட்கப்படுகிறதில்லை.
ஆக்சுவலாக நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வசனம், இவர்கள் எல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை 11:13 அடையாமல் தூரத்திலே, அதாவது ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணார் இல்லையா, அந்த ப்ராமிஸ் லேண்ட், அந்த ப்ராமிஸ் தேசத்தை அவங்க பெற்றுக்கொள்ளலை. ஆபிரகாம் பெற்றுக்கொள்ளலை, ஈசாக்கு பெற்றுக்கொள்ளலை, யாக்கோபு பெற்றுக்கொள்ளலை. அப்ப என்னதான் விசுவாசிச்சாங்க? பிரியமானவர்களே, ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்களேன். 14வது வசனம், இப்படி அறிக்கை இடுகிறவர்கள் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்தை அவங்க பார்க்கல, அதை சுதந்திரித்து கொள்ளல. ஆனா அவங்க எதை பார்த்துட்டாங்க அப்படின்னா, இயேசுவையா அவர் வைத்திருக்கிற சுய தேசம் அப்படின்னு சொல்றது என்ன, அவங்க விட்டு வந்த தேசம் இல்லை, அவர்களுக்காக வைத்திருக்கிற தேசம். அதை சொல்றாங்க, அதை மேன்மையா எண்ணினபடினால. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அவங்க விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்றாரு, தேவன் அவருடைய தேவன் என்று சொல்லிக்கொள்ள அவர் வெட்கப்படலை. இன்னைக்கு நம்முடைய மேன்மை, நம்முடைய தேசம், நம்முடைய இலக்கு என்னவா இருக்கு பிரியமானவர்களே? பவுல் எழுதும்போது அதே பிலிப்பியர் 3:20 சொல்றாரு, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்துல. ஏன் தெரியுமா இதெல்லாம் நஷ்டம்? இந்த காசு, பணம், அந்தஸ்து, பொருள், இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக எனக்கு இருக்கிறது பிரச்சனைன்றார் அவர். இதெல்லாம் நான் நஷ்டமா என்றேன். பாருங்க, யோபு குறித்து மாத்திரம் வாசி நம்ம முடிச்சிடலாம், ரொம்ப நேரம் எடுத்துட்டேன். பட் அதை மாத்திரம், ஏன்னா இதை நம்ம இதோட நம்ம எப்போ 19வது அதிகாரம் 25, 26, 27 இந்த 3 வசனத்துல தான் அந்த காரியமே அடங்கியிருக்கு. வாசிங்கம்மா. யோபு 19, 25, 26, 27.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாமிசத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
என் உள்ளந்திரியங்கள் எனக்கு சோர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லி தமிழில் டிரான்ஸ்லேஷனில் மிஸ்டேக், இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் போட்டிருக்கு. அதை நான் யோசிச்சு பார்க்கும்போது நான் பூரிக்கிறேன். எதை நான் யோசிச்சு பார்க்கும்போது அதை இது இந்த அதிகாரத்தில் தான் இங்கே 20வது வசனம் வாசிக்கிறேன். என் எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருக்கிறது, என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது. ஆக்சுவலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது நான் தவறாக சொல்லலை, நமக்கு புரியணுன்றதுக்காக சொல்வேன். சில இந்த எய்ட்ஸ் வியாதிகள் வந்தவங்கள, சில ரொம்ப பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துருப்பீங்கல்ல, அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு வியாதி. அவர் சொல்கிறாரு, என் எலும்பில் எல்லாம் ஒட்டிக்கிச்சு, என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம்தான் அங்கே தப்பினது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மனுஷன் சொல்கிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். லாஸ்ட் டேஸில் ஆண்டவர் வருவாருன்றத எப்போ யோபு சொல்கிறாயா, ஆண்டவர் வருவாரு. ஒருவேளை ஓகே இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், ஆனால் என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரு, அவர் கடைசி நாளில் வருவார். அப்போ இந்த தோல் முதலாய் அழுகி போன பின்பு, ஆங்கிலத்தில் வந்து டிகேன்னு போட்டிருக்கோம். ஒரு நம்முடைய சரீரம் எப்போ டிகே ஆகும்? அப்போ மரணத்தை குறித்து பேசுறாரு. அப்போ நான் மரிச்சு நான் பூமியில புதைக்கப்பட்டு என்னுடைய சரீரம் அழிக்கப்படும், என் தோல் முதலாக டிகே ஆகும், நான் மாம்சத்தில் இருந்து தேவனை, ஆனாலும் நான் மறுபடியுமா ஆண்டவர் எனக்கு புது மாம்சத்தை புது சரீரத்தை கொடுப்பாரு, நான் தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, இந்த கண்களே அவரை காணும். ஹல்லேலூயா. இதை நம்ம ஈஸியாக படிச்சிடுறோம். எப்படி அவருக்கு அந்த வெளிப்பாடு எப்படி கிடைச்சிருக்கும்? ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. சங்கீதம் 16வது அதிகாரம், சங்கீதம் 16 8 9 10 வசனங்களை வாசிங்களேன்.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாமிசமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர்.
ஆமென். போதம்மா. என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை. இது வந்து உயிர்த்தெழுதலை குறித்து அவர் எழுதுற வார்த்தை. ஆனா யாருடைய உயிர்த்தெழுதலை குறித்து இந்த வசனத்தை யாராவது எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? எடுத்துக்கலாம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 25வது வசனம். அவரை குறித்து தாவீது கர்த்தரை எப்பொழுதும். ஸோ அதெல்லாம் விட்டுருவோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா 31 மாத்திரம் வாசிங்க.
அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்தும பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும்,
அவன் கிறிஸ்துவினுடைய
ஆத்தும பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும்,
ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும்.
அவருடைய மாமிசம் அழிவை காண்பதில்லை என்றும் முன் அறிந்து அவர் உயிர் தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
ஹல்லேலூயா. உயிர்த்தெழுதல் மேல எவ்வளவு நம்பிக்கை அவங்க வச்சிருந்தாங்க பாருங்களேன். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் எத்தனை பேருக்கு அந்த உயிர்த்தெழுதல் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கு? இன்னும் 2 வசனத்தை மாத்திரம் வேகமாக வாசிச்சு முடிச்சிடலாம். ஓசி 6:12 வாசிங்க. மன்னிக்கணும், ஓசி 6:1-2.
கர்த்தரிடத்தில் மனம் திரும்ப வாருங்கள்.
மனம் திரும்பவும் வாருங்கள். நம்மை பீறினார்,
அவர் நம்மை பீறினார்,
அவரே நம்மை குணமாக்குவார்.
அவரே நம்மை குணமாக்குவார்.
நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
நம்மை அடித்தார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய சுபாவம் என்ன? அவர் பீறுவாரா, அவர் அடிப்பாரா, அவர் குணமாக்குவாரா, அவர் சரி செய்வாரா? ஏன்? ஹல்லேலூயா. ஏன்? அடுத்த வசனம் வாசிங்க.
2 நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பித்தார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார்.
ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துவினுடைய அந்த உயிர்த்தெழுதல அவர் சொல்றாரு, மூன்றாம் நாளிலே அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. அதாவது நிறைய நேரத்துல வசனம் அப்படி போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரே ஒரு வசனம் மாத்திரம் இயேசுவை குறித்த தீர்க்க தரிசனமா இருக்கும். நம்மளால அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அதை கண்டுபிடிக்கணும்னா எப்படி என்ன செய்யணும் தெரியுமா? அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்க. ஆராயும் பொழுது கர்த்தர் அதை நமக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டில் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தே எவ்வளவு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். கடைசியாக இதை வாசிக்கலாம். ஓசியா 13:14 வாசிங்க.
6:13.
ஓசியா 13வது அதிகாரம் 14வது வசனம்.
அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
மரணமே உன் வாதைகள் எங்கே? பாதாளமே உன் சங்காரம் எங்கே?
போதுமா, போதும் போதும். அவர்களை யார நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுப்பேன். மரணமே, இந்த வசனம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அந்த வசனத்தை பவுல் அப்படியே மாத்தி அங்க மேற்கோள் காட்டுறாரு. மரணத்தை இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். ஹல்லேலூயா. மரணத்தின் அதிபதி. எதற்காக நான் இவ்வளவு தூரம் நான் இதை சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய பணக்காரனோ, எவ்வளோ பெரிய பலசாலியோ, எவ்வளோ பெரிய தைரியசாலியோ பயப்படுகிற ஒரு காரியம் மரணம்ன்ற ஒரு காரியம். யார் எதற்குமே பயப்படாதவன் பயப்படுகிற ஒரு காரியம் மரணமா? மரணம்னு ஒன்று இருக்கு. ஆனால் பிரியமானவர்களே, அந்த மரணத்தை பரிகரிக்கும் கடைசி சத்ருவாகிய நம்மளை அந்த மரணத்தை காமிச்சு தானே சத்ரு ஏமாத்துவான். சும்மா சொல்கிறேன், ரத்த சாட்சியாக நிற்க முடியாமல் நம்ம சில நேரத்தை சில சூழ்நிலைகளை நம்ம செய்ய என்ன வருது நமக்கு, நம்மளை ஏதாவது செஞ்சிடுவாங்களா அப்படின்ற பயத்தை தானே காமிக்கிறான். ஆனால் இந்த உயிர்த்ததின் வல்லமையை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்து அதை புரிந்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு பயம் வரும்னு நினைக்கிறீங்க? மரணத்தை குறித்து பயமே இருக்காது. ஹல்லேலூயா. மரணத்தை குறித்து பயம் இல்லாதவன் இந்த பூமியில் அதை எதை குறிச்சும் கவலைப்பட மாட்டான். ஹல்லேலூயா. உண்மையில நடக்கிறது தானே. அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோன்னா அந்த பயம் வருது, இன்னும் விசுவாசம் வரலையே.
இன்னைக்கு ஃபியோனாக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஃபியோனாவுடைய விசுவாசம், அந்த அம்மா விசுவாசத்தில் நல்லா வளர்ந்த நாட்களில் அடிக்கடி அவங்க அம்மா பலவீனமாய் காணப்படுகிற சூழ்நிலையில் அவங்க அம்மாவோட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்களா, இன்னைக்கு போச்சு, இன்னைக்கு இல்லை அந்த தைரியம். அன்னைக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா என்னம்மா ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆண்டவரோட இருக்க போறிய, எப்படி சொன்னேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அது சொல்லும்போது மறிச்சுன்னா என்ன, இப்போ ஆண்டவரோட இருக்க போற, ஏன் இப்படி கடந்து பயந்துட்டு இருக்கிற? இன்னைக்கு அம்மாவுக்கு ஒன்று அப்படின்னா பயமா இருக்கு, யாருக்காவது ஒன்றுனா ஏன் நமக்குள்ள அந்த நம்பிக்கை வரமாட்டேங்குது இல்லை? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த உயிர்த்தெழுதலை குறித்து அறிந்து கொள்ள, அதனுடைய மேன்மையை அறிந்து கொள்ள. எல்லாமே இதில் தான். கிறிஸ்தவமே என்ன தெரியுமா, இயேசு உயிர் தெழல அப்படின்னா கிறிஸ்தவம் முடிஞ்சு போயிருக்கும். ஹல்லேலூயா. நாம உயிர் தெழலைன்னா கிறிஸ்தவம் முடிஞ்சிடும். அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன், மரணம் ஒரு நாள் வரும், வரும்பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாம்.